நடிகர் சூர்யா நடிக்கும் கங்குவா திரைப்படத்தின் டீசர் ட்ரைலர் வெளியாகி பல நாட்கள் ஆகின்றன. எந்த மாதிரியான திரைப்படம், எதன் அடிப்படையில் உருவாகியுள்ளது என்பது குறித்து முழுமையாக இந்த காணொளி இருக்கும். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நீங்கள் சூர்யா ஃபேனாக இருந்தால் நிச்சயமாக சப்ஸ்கிரைப் செய்வீர்கள் என்று நான் நம்புகிறேன். பெல் பட்டனை பிரஸ் பண்ணாதவங்க பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. முதலில் இந்த படத்தை studio green E K Gnanavel Raj in அசோசியேஷனுடன் UV creation Vamsi promote வழங்கும் கங்குவா என்றுதான் அழைக்க வேண்டும். இந்த திரைப்படத்தில் நடிகர் சூர்யா கதாநாயகனாக நடிக்கிறார். முதலில் கங்குவா என்ற பெயருக்கு நெருப்பை சக்தியாக கொண்டவன் என்ற பொருள் வரும். Bobby Deol, Disha Patani, Jagapathi Babu, Natarajan Subramanian, Yogi Babu, Redin Kingsley, Kovai Sarala, Anandraj and K S Ravikumar ஆகியோர் இந்த படத்தில் நடித்துள்ளனர். மேலும் முன்னூறிலிருந்து ஐநூறு கோடி ரூபாய் பட்ஜெட்டில் தயாராகியுள்ளது இந்த படம். இதில் இசையமைப்பாளர் தேவிஸ்ரீ பிரசாத் இசையமைத்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இது கிட்டத்தட்ட பல மொழிகளில் ரிலீஸ் ஆகும் என்று படக்குழுவினர் அறிவித்து இருக்கின்றார்கள். இது ஒரு பேன் இண்டியா மூவியாக இருக்கும் என்று அதிகமாக எதிர்பார்க்கப்படுகின்றது. இது ஒரு பேண்டசி மூவியாக, அதாவது சண்டைகள் நிறைந்த திரைக்களமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த படத்தை டைரக்டர் சிவா அவர்கள் இயக்குகிறார். மேலும் இதற்கு முன்பு அஜித்தை வைத்து வேதாளம், விஸ்வாசம் மற்றும் விவேகம் போன்ற படங்களை எடுத்திருக்கின்றார். மேலும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை வைத்து அண்ணாத்த படத்தை இயக்கியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. சூர்யா அவர்களுக்கு படமாக இந்த படம் அமையவிருக்கிறது.
ஹிட் கொடுக்கக்கூடிய
மிகவும் எதிர்பார்க்கப்படுகின்ற இந்த படம் நவம்பர் மாதம் திரைக்கு வர இருக்கிறது. மிகுந்த பொருட்செலவில் எடுக்கப்பட்டுள்ள படம் என்பதால் வசூலை அள்ளுவதற்காக மிகச் சரியான நேரம் பார்த்து படக்குழுவினர் இந்த படத்தை ரிலீஸ் செய்கின்றார்கள். இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் இந்த படத்தின் தொடக்கம் இருந்தாலும் பல்வேறு இடர்பாடுகள் மற்றும் இன்னும் பல காரணங்களால் இந்த படம் தற்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் வரை தள்ளி வந்துள்ளது என்று செய்தி குறிப்பு தெரிவிக்கின்றது. படத்திற்கு எல்லா இசையமைப்பாளர்களையும் தெரிவு செய்து கடைசியாக தேவிஸ்ரீ பிரசாத்திடம் இந்த படத்தின் இசை வந்து சேர்ந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் படத்தின் பெயரான கங்குவா அறிமுகம் செய்யப்பட்டது. மேலும் பல கட்ட தடுப்புகளுக்கு பிறகு இந்த கங்குவா வருவது கூடுதல் தகவல். பாபிடியால் படத்தில் சூர்யாவுக்கு எதிராக முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்கின்றார். மேலும் இவர் நடித்த அனிமல் படம் ஹிந்தி பட உலகில் பட்டையை கிளப்பியது என்றே கூறலாம். திரைக்கதை முழுமையாக சண்டைகளால் நிறைந்திருக்கும் என்று நம்பப்படுகிறது. இதனிடையே சூர்யா அவர்களுக்கு வித்தியாசமான இந்த படம் இதுவரை அவர்கள் நடித்த தமிழ் படங்களில் மாறுபட்டு இருக்கும். மேலும் மாறுபட்ட வித்தியாசமான கெட்டப் மேலும் திரைக்களமாகவும் இந்த படம் சூர்யா அவர்களுக்கு இருக்கும்.
சூர்யா அவர்கள் விக்ரம் படத்தில் கடைசியாக வந்தாலும் அந்த கெட்டப் இதுவரை நின்று பேசப்படக்கூடிய கதாபாத்திரமாக இருக்கின்றது. அதே போன்று கங்குவா பேசப்படக்கூடிய முக்கிய கதாபாத்திரத்தில் இருக்கும் என்று நம்பப்படுகிறது. முழுக்க முழுக்க ஒரு பேண்டசி மூவியாக இருக்கக்கூடிய இந்த படத்தின் கதை என்பது தற்போதைய நடைமுறை இல்லை என்பது ட்ரெய்லரை பார்த்தால் அனைவருக்கும் தெரிந்திருக்கும் என நம்புகிறேன். உலகநாயகன் கமல்ஹாசன், அதன் பின்னர் விக்ரம் இவர்களுக்கு அடுத்து சூர்யா மட்டும்தான் வித்தியாசமான கேரக்டர்களில் தேடி தேடி நடிப்பவர் என்று கூறினால் அந்த வார்த்தை மிகையாகாது. கோவை சரளா, யோகி பாபு போன்றவர்கள் இந்த படத்தில் நடித்து இருப்பதால் காமெடிக்கு பஞ்சம் இருக்காது என்று எதிர்பார்க்கலாம். புதிய கதைக்களம், புதுமையான முயற்சி, மக்களுக்கு முழுமையாக பொழுதுபோக்கு அம்சமாக ஒரு திரைக்கதையை வடிவமைத்து அதை முழுமையாக வெற்றியடை செய்வது போன்ற விடயங்கள் எல்லாம் தனிப்பட்ட சாதனைகள். அதை ஸ்டுடியோ கிரீன் எப்போதும் செய்து வருகிறது. இசையமைப்பாளர் தேவிஸ்ரீ பிரசாத் அவர்களுடன் இதற்கு முன்பு சூர்யா அவர்கள் ஆறு, மாயாவி, சிங்கம், சிங்கம் இரண்டாம் பாகம் போன்ற இந்த படங்களுக்கு பிறகு கங்குவாவில் இணைந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. சிவா மற்றும் தேவிஸ்ரீ பிரசாத் அவர்கள் இருவரும் இணைந்து இதோடு இரண்டாம் படம் செய்கிறார்கள். இதற்கு முன்பு அண்ணாத்த செய்தது குறிப்பிடத்தக்கது. இசையை சரிகமா நிறுவனம் வாங்கி வெளியிடுகிறது. கங்குவா திரைப்படத்திற்கு மேலும் இதுவரை ஒரு பாடல் வெளியிட்டுள்ளது. இந்த பாடல் தீ பாடல் என்று பெயரிடப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. மிகவும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கும் இந்த படம் திரைக்கு வர ஒரு மாதத்திற்கு மேல் இருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம் படம் எந்த அளவிற்கு ஹிட் ஆகிறது என்று. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தமிழா செய்திகள். நன்றி, வணக்கம்.